வணக்கம். செல்வகுமாரின் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 17 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு, தாளவாடியை ஒட்டி. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வெப்ப நீராவி, அதாவது பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் வலுவாக நுழைந்து கொண்டிருக்கு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் வலுவாக நுழையுது. அதாவது வங்கக்கடல் நிகழ்வு வலுவாக வடமேற்கு காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இந்த மாவட்டமும் இந்த மாவட்டத்திற்கு கிழக்கு மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்குது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த மாவட்டங்கள் ஊடாகவும் பயணிக்கும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை கொடுத்து, உங்கள் மாவட்டத்திற்கும் கனமழை பொழிவு காத்திருக்கிறது என்பதை கொடுத்து, தென்மேற்கு பருவமழை அதனை ஒட்டி அதனை அடுத்த நாட்களிலே தொடங்க போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியையும் கொடுத்து இன்றைய வானிலை அறிக்கைக்குள் நுழைகிறேன். இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் திருச்சி இந்த மாவட்டமும் இந்த மாவட்டத்திற்கு ஈரோடு இல்லை கரூருக்கு கிழக்கேயும் தான் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த மாவட்டத்திற்கும் மழை உண்டு. ஆனால் பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் மழை உண்டு. தூறல், சாரல், இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ நிலை இந்த மாதிரி இருக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம் நுழைந்த காற்று, அதாவது ஆந்திர எல்லையோரம் கர்நாடக எல்லையோரம் வழியாக நுழையக்கூடிய காற்று இன்னும் மேற்கே வந்து, அதாவது நிகழ்வு நெருங்கி வர வர அதோட வெளி சுற்று இன்னும் மேற்கே நகரும் பொழுது மைசூர் வழியாகவும் பெங்களூர் வழியாகவும், ஏற்கனவே பெங்களூர் வழியாக வர்றது தான் கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக வருது. மைசூர் வழியாக வந்துருச்சுன்னா கோழிக்கோடு வழியாக நெருக்கமாக கடலோரம், அரபிக்கடலோரம் நெருக்கமாக, அதாவது கண்ணூர் கோழிக்கோடு வழியாக மற்றும் மைசூர் வழியாக வயநாடு குடகு வழியாக நுழைந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கு வழியாக வடமேற்கு வெப்ப நீராவி வந்து குவிந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதைவிட கூடுதலாக திங்கட்கிழமை 19ஆம் தேதி மேலும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும். 19ஆம் தேதி பாலக்காட்டு கணவாய்க்கும், அதாவது இன்றைக்கு வாய்ப்பு இல்லைங்க, இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு பெருசாக எதிர்பார்க்காதீங்க.
கரூருக்கு கிழக்க தான் மழை, டெல்டாவிற்கு மிக கனமழை, கடலோரமெல்லாம் மிக கனமழை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி நகரும் பொழுது, விட்டம் அப்படியே கிழக்கே நகரும் பொழுது வெப்ப நீராவி குவிதல் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வழியாக போவது, மைசூரு மற்றும் கோழிக்கோடு வழியாக நீலகிரி ஈரோட்டில் நுழைந்து கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்கள் நுழைந்து மூணாறு மற்றும் தேனி வழியாக மதுரை வழியாக கொடைக்கானல் வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கும், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகவே கண்டிப்பாக நாளை மழைப்பொழிவு அதிகரிக்கும். நாளைய மறுநாள் திங்கட்கிழமை 19ஆம் தேதி கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், கனமழை பொழிவை கொடுக்கும். இந்த 4 மாவட்டங்களுக்கும் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கும் திங்கட்கிழமை கனமழை பொழிவு காத்திருக்கிறது, மிக கனமழை பொழிவும் காத்திருக்கிறது. மேற்கு திசை காற்றும் கடலுக்குள்ளர இறங்கி வரும், கடலுக்குள்ளர இறங்கி பாலக்காட்டு கணவாய் வழியே உள்ள வரும். அரபிக்கடல்ல காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது 20ஆம் தேதி. அந்த காற்று சுழற்சியும் இங்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தென்மேற்கு பருவமழையும் தொடக்க போகுது. ஆக தினசரி மழை தாங்க. தயவு செய்து இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நாளையிலிருந்து மழை. திங்கட்கிழமை கனமழையே உண்டு. திங்கட்கிழமை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதிலிருந்து தொடர்ச்சியாக காற்று சுழற்சி மழைப்பொழிவு தீவிரமடையும். அரபிக்கடலில் கடலோர மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி முன்கூட்டியே தீவிரமடை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை போல 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். 24லிருந்து தென்மேற்கு பருவமழையாகவே தொடங்கிவிடும். மேற்கு தொடர்ச்சி மலைகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதி, சோலையாறு, நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கு எல்லாமே மிக கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே சாரல் மழையும் நெகமம், கருமாபுரம், காட்டாமட்டி தாண்டி தாராபுரம் வரைக்கும் கூட சாரல் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நாளைக்கு ஒதுக்குதல் இருக்கும். நாளை மறுநாள் முதல் காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகள் உட்பட நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோட்டிற்கும் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. ஆகவே பொறுத்திருங்கள், நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது. இந்த 4 மாவட்டங்களுக்கும் நீலகிரி, வால்பாறைக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு பருவமழை தொடக்கமே நிறைய கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.